வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குரூப் ஃபோர் பொது தமிழ் சிலபஸ்ல ஒரு பன்னிரெண்டு தலைப்புகள் பதினாலு பக்கத்துக்கு ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். இப்போ பாரதியார்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து புக்லேயும் வருவார், அதே மாதிரி எயித்து புக்கில் வராரு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கில் வராரு. அதுவும் பாருங்க, கொஷின் ஆன்சர் மாதிரி படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பதினாலு பக்கம் கொண்ட நோட்ஸை நீங்கள் படிச்சிங்கன்னா மினிமம் மினிமம் ஐந்து கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு ப்ரூஃபும் ரெடி பண்ணியிருக்கோம். கூடவே இந்த வீடியோவில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு குறிப்பிட்ட தலைப்புலேருந்து நேரடியாக வரும் அப்படின்ற ப்ரூஃபும் வாதிக்க போகிறோம். இந்த பதினாலு பக்கம் கொண்ட நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றதும் இந்த வீடியோட எண்டில் சொல்ல போகிறேன். ரொம்ப முக்கியமான வீடியோ அப்படின்றதால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரூப் ஃபோர் பொது தமிழுக்கு ரிவிஷன் பண்றவங்களா இருந்தாலும் சரி, இல்லை இப்போதான் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க கூட ஈஸியா நூற்றுக்கு நூறு வாங்க. லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் தான் டெய்லியுமே கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பதினேழாவது நோட்ஸா வெளியிட்டிருக்கோம். நிறைய தலைப்புகள் எடுத்துட்டு வந்திருக்கேன். கச்சா முச்சான்னு இருக்கும். புக்கில் போய் தேடினீங்கன்னா அங்கங்க இருக்குங்க. அதெல்லாம் அழகா ஒருங்கிணைச்சிருக்கேன். தேடி தேடி படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஃபர்ஸ்ட் நான் சிலபஸ் எடுத்துக்கிறேன். பகுதியில தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அதுல முதல் தலைப்பா பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை தொடர்பான செய்திகள், சிறப்பு தொடர்கள், சிறப்பு பெயர்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை கம்ப்ளீட்டா முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்தது இதுலயே ஒன்பதாவது தலைப்பா உரைநடைன்னு சொல்லிட்டு நிறைய டாபிக் இருக்கும். அதில் நான் ஹைலைட் பண்ணியிருந்த மட்டும் தாங்க எடுத்திருக்கேன். ராபி சேது பிள்ளை, அதுக்கப்புறம் தனிநாயகம் அடிகள், செய்கு தம்பி பாவலர், இந்த மூணு தலைப்புகள் எடுத்திருக்கேன். அடுத்த நோட்ஸில் பரிதிமாற் கலைஞர் கொடுக்குறேன், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு அடுத்ததான் பதிமூணாவது தலைப்பில் தந்தை பெரியார், அப்புறம் அறிஞர் அண்ணாலாம் இருக்கும் இல்லையா, இதில் காயிதே மில்லத்தை மட்டும் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். அதுக்கான ரீசனும் சொல்கிறேன். இதில் மிக முக்கியமானது இன்னும் மாப்போ சிவஞானமும் இருக்காரு, அதை அடுத்த நோட்ஸில் கொடுக்குறேன், சரிங்களா? இத்தோட நமக்கு வந்து பகுதி இ முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்தது பகுதி ஆவில் இலக்கியம் இருக்கும். அதில் மூணாவது தலைப்பா கம்பராமாயணம், ராவணன் காவியம் தொடர்பான செய்திகள் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு தலைப்புக்கும் நம்ம தேரிட்டிக்கெல்லாம் முடிச்சாச்சு, பாடல் தான் கொடுக்கல, சரிங்களா? அதுக்கு அடுத்ததா இதுலயே எட்டாவது தலைப்பா மனோர்மணியம். அதுக்கப்புறம் இந்த பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு புது புக்கில் இல்லை, பழைய புக்கில் தான் இருக்கு, அதை நான் தனியாக கொடுக்குறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் இரட்டுடு முழுதல் காளமேக புலவர்னு கொடுத்துருப்பான். அழகிய சொக்கநாதர் தொடர்பான செய்திகள். இந்த அழகிய சொக்கநாதர் வந்து சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இருக்காரு, அவரை பற்றி கொடுத்துறேன். சரிங்களா? அவ்வளோதாங்க. மொத்தம் நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு நபர்கள் இருப்பாங்க. இதெல்லாம் வெறும் பதினாலு பக்கத்தில் முடிச்சிருக்கோம். சூப்பரான விஷயம்தான். இதில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த பன்னெண்டு தலைப்பில் நம்ம ஆஸ் யூஷுவல் பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, இவங்க நாலு பேர்ல இருந்து ரெண்டு கேள்வியாவது கேட்டுருவான். அது வழக்கமாக நடக்கிறது. அதனால அதை நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சுப்பீங்க. அதுக்கு அடுத்ததா இங்க பாருங்க, இந்த ராபி சேது பிள்ளையை பத்தி ரெண்டாயிரத்தி பத்து சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஊரும் பேரும் நூலை வந்து எழுதுனது யாருன்னு கேட்டுட்டான். சரிங்களா? ஓகே. அதுக்கு அடுத்ததா இந்த தனிநாயகம் அடிகள், செய்குதம்பி பாவலர், காயிதே மில்லத்து, ராவணன் காவியம், இதுல இருந்து கொஸ்டினே கேட்கல. சரி, கேட்கல, இது ரொம்ப இம்பார்ட்டனா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம் போது தான் இந்த தலைப்பெல்லாம் சேர்த்தாங்க. ஒரு ஒன்பது தலைப்புகள் சேர்த்திருந்தாங்க மொத்தமா. சரிங்களா? அதுல இந்த தனிநாயகம் அடிகள், செய்குதம்பி பாவலர், காயிதே மில்லத்து, ராவணன் காவியம், இதுல இருந்து ஒரு கேள்வி கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல கேட்கல. ஆனா S I exam, P C exam, Madras high court exam, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம், இதெல்லாம் பார்த்தா இவங்களை பற்றி நிறைய கேள்விகள் கேட்டிருக்கான். அப்போ நல்லா யோசித்து பாருங்க, இதுல போன குரூப் ஃபோர்ல கேட்கல. அப்ப இந்த குரூப் ஃபோர்ல கட்டாயமா இந்த நாலு நபர்களா மூணு நபர்களா, தனிநாயகம் அடிகள், செய்குதம்பி பாவலர், காயிதே மில்லத்து, ராவணன் காவியம், நாலு பேர்ல மினிமம் ரெண்டு கேள்வியாவது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருங்க. அதுவும் நூல்வெளியில தான் கேட்பான், ஃபீலே பண்ணாதீங்க. ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ காயிதே மில்லத்துன்னு எடுத்துக்கிட்டா பெரியார் அவர் வாழ்த்திருப்பாரு, அண்ணா வந்து அவர் வாழ்த்து சொல்லியிருப்பாரு. அதெல்லாம் முக்கியமான கேள்விகள். அதெல்லாம் விட்டுட்டு அவருடைய வேற எதனா பாடல் கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. சொல்றது புரியுதுங்களா? அதே மாதிரி ராவணன் காவியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சொல்லி தான் அவர் எழுதியிருப்பாரு. அவரை பற்றிலாம் முக்கியமான டேட்டாஸ்லாம் இருக்குதுங்க. சரிங்களா? நான் சொல்கிறத தவிர நீங்கள் நோட்ஸ் படித்தா உங்களுக்கே புரியும். ஸோ அதனால் இந்த நாலு தலைப்புகள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. ரொம்ப ஈஸி தான். நாலு தலைப்புக்கு ரெண்டு பக்கம் தான் கொடுத்துருக்கேன் நோட்ஸை. அதை முக்கியமாக அதில் இருக்கிறதெல்லாம் படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒன்றுலேருந்து ரெண்டு கேள்வி கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் இந்த மனோன்மணியை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் மூணு கேள்விகள் டைரெக்டாக கேட்டிருந்தான். அதுக்கப்புறம் கேட்கல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த குரூப் எயிட் எக்ஸாம்லாம் கேட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால ஓவராலாக நான் என்ன பண்ணிட்டேன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதில் கேட்ட கேள்விகள் ப்ளஸ் கேட்காத கே தலைப்புகள், அப்படிதான் இந்த பன்னிரெண்டு தலைப்பை நான் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ அதனால தான் அடிச்சு சொல்கிறேன், அஞ்சு கேள்விகள் மினிமம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு முக்கியமானது.
ஓகேங்களா? ஸோ பில்டப் கொடுக்குறேன் இல்லை, உங்களுக்கே தெரியும் அந்த அளவுக்கு முக்கியமான தலைப்புகள் தான் எல்லாமே. சரிங்களா? சிலபஸ்ல பாருங்க எல்லாமே ஆயிடுச்சு. அதுக்கடுத்தது அப்படியே கீழே வந்தீங்கன்னா இப்போ பாரதியார்னு எடுத்துக்கிட்டா சிக்ஸ்த்து நியூ புக்கில் காலினம் அப்படின்ற த சாப்டரில் இருப்பார். நான் அந்த சாப்டரை மென்ஷன் பண்ணியிருக்கேன், நீங்கள் டவுட்டாக இருந்தால் அங்கே போய் பார்த்துங்க. சரிங்களா? என்ன இதில் அவருடைய பாடல் கொடுத்துருக்க மாட்டேன். சரிங்களா? ஸோ பாடலை விட அவருடைய சிறப்பு பெயர்கள், அதே மாதிரி அவருடைய இயற்பெயர், அவர் எழுதின நூல், அவருடைய சிறப்பு தாங்க கேட்பாங்க. ஏன்னா நம்ம சிலபஸ்ல கொஞ்சம் படிச்சு பாருங்களேன். நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டா இந்த பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம் தொடர்பான செய்திகள், தொடர்பான செய்திகள், சிறப்பு தொடர்கள், அதுக்கப்புறம் சிறப்பு பெயர்கள். புரியுதுங்களா? ஸோ அதனால வந்து அவன் மோஸ்ட்லி அவருடைய சிறப்பு பெயர், அவர் ஏதாவது நூலுக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாலோ அல்லது வந்து இவர் நூலுக்கே இவர் வாழ்த்து சொல்லியிருந்தாரோ, இவர் வந்து புகழ்ந்து பேசியிருந்தாலோ அதைத்தான் கொஸ்டினாக கேட்பாங்க. புரியுதுங்களா? ஸோ அதுக்கு ரிலேட்டடாக தான் அந்த நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். சரிங்களா? முழுக்க முழுக்க குரூப் ஃபோர் ஸ்டாண்டர்ட் அப்படி சொல்லலாம். சரிங்களா? அதுக்கடுத்தது எயித்து புக்கில் தமிழ் மொழி வாழ்த்து அப்படின்ற சாப்டரில் வருவார். அதுக்கப்புறம் டென்த்து புக்கில் காற்றே வா அப்படின்ற சாப்டரில் வருவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பதினாலு லைன்ஸ் எடுத்துட்டுனா அடுத்தது லெவல்த்து புக்கில் இதழாளர் பாரதி அப்படின்ற சாப்டரில் வராரு. அதில் ஒரு இருபது பாயிண்ட்டு எடுத்துட்டேன், ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அதுக்கப்புறம் டுவெல்த்து புக்கில் தம்பி நெல்லியப்பருக்கு அப்படின்ற சாப்டரில் இவரை பற்றி, இவருடைய கடிதம் பற்றி கொடுத்துருக்கான். நமக்கு வந்து சிலபஸில் கடித இலக்கியம்னு ஒன்று இருக்குதுங்க. ஓகேவா? ஸோ அந்த கடித இலக்கியத்துக்குள்ளேயும் இது வருது. அதனால இதில் இந்த டாபிக்லேருந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பாயிண்ட் எடுத்துட்டேன், அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. பாரதியார் தான் கிட்டத்தட்ட பெருசாகவே இருக்குது. மற்றபடி மற்ற டாபிக்லாம் சின்னது தான். ஏன்னா அங்கே பாருங்க நாலு பக்கத்துக்கு பாரதியார் வந்து நிற்கிறாரு. ஓகேவா? அதுக்கு அடுத்ததா பாரதிதாசன். பாரதிதாசன் வந்து சிக்ஸ்த்து நியூ புக்கில் இன்பத்தமிழ் அப்படின்ற சாப்டரில் வந்துடுறாருங்க. சின்னதாக அழகாக கொடுத்துட்டேன். இந்த நோட்ஸ் எல்லாமே கொஸ்டின் ஆன்சர் மாதிரி கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அதுக்கு அடுத்தது செவன்த் புக்கில் இன்பத்தமிழ் கல்வி அப்படின்ற சாப்டரில் வராரு. அது பாருங்க ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருச்சா. நைன்த்து புக்கில் குடும்ப விளக்கு அப்படின்ற சாப்டர்ல வராரு. அதுக்கு அடுத்ததா லெவல்த்து புக்கில் புரட்சி கவி அப்படின்ற சாப்டர்ல கொஞ்சம் இருக்குது, நிறைய இருக்குது. அதுல கொஞ்சம் இவரை பத்தி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. அப்போ எவ்வளோ பேஜ் வருது பாருங்க, ஆறு பக்கத்துல பாரதியார் பாரதிதாசனே வராங்க. மொத்தமே நம்ம பதினாலு பக்கம் தான் எடுத்திருக்கோம். பதினாலு பக்கம் கூட கிடையாது, பதிமூணு பக்கம் தான் உண்மையை சொன்னா நோட்ஸ். அந்த பதிமூணு பக்கத்துல கிட்டத்தட்ட பாதி வரைக்கும் இவங்களே வந்துடுறாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, நாமக்கல் கவிஞரா செவன்த் நியூ புக்ல எங்கள் தமிழ் அப்படின்ற சாப்டர்ல வராரு, அவரை பத்தி கொடுத்துட்டேன். கவிமணி தேசிக விநாயகரா சிக்ஸ்த் புக்ல ஆசிய ஜோதி அப்படின்ற சாப்டர்ல வராரு, அதையும் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் மனோர்மணிமா லெவல்த் புக்ல நியூ புக்ல மனோர்மணினே கொடுத்துருப்பான், அதுல இருக்கிற ஒரு பதினஞ்சு பாயிண்ட் கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அழகிய சொக்கநாதர், இதான் சொன்னேன் இல்லையா சிக்ஸ்த்து ஓல்டு புக்ல இருக்குதுன்னு. அதுல நூல் வே அதாவது இதுல வந்து முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு, அதை அழகா பாக்ஸ் கட்டியே கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் காளமேக புலவர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இரட்டுரு மொழிதல் காளமேக புலவர்னு செவன்த் நியூ புக்கில் இருக்கிறாரு. சரிங்களா? ஸோ அவரை பற்றி கொஞ்சம் கொடுத்துட்டேன். சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த இரட்டுரு மொழிதல் டென்த்து புக்லேயும் இருக்குது, அதையும் சேர்த்து நோட்ஸாக கொடுத்துட்டேங்க. ஃபினிஷ், ஓவராலாக முடிஞ்சு போச்சு. அதுக்கடுத்தது ராபி சேதுப்பிள்ளை செவன்த் நியூ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கப்பலோட்டிய தமிழர் அப்படின்ற சாப்டர்ல ஒரு நூல்வேலி பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம சிலபஸ்லேயே வராரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்லையும் கேட்டு வச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ அது ஒரு சிம்பிளாக கொடுத்தாச்சு. அதுக்கடுத்தது காயிதேமில்லத். இது ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த காயிதே மில்லத்தில் ஒரு கேள்வி கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுங்க பாயிண்ட்லாம். மொத்தம் இருபத்தி ஒரு பாயிண்ட் தான் எடுத்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதுக்கப்புறம் தனிநாயகம் அடிகள், இவர் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த் நியூ புக்கில் விரிவாகும் ஆளுமை அப்படின்ற சாப்டர்ல வராரு. அவரை பத்தி கொஞ்சம் இன்ட்டு கொடுத்துட்டேன், கொஞ்சம் தான் இருக்கு. அதுக்கப்புறம் சேகுதம்பி பாவலர், இது டென்த்து நியூ புக்கில் நீதி வெண்பா நீதி வெண்பா அப்படின்ற சாப்டர்ல இருக்கு. அதுலேயும் கொஞ்சம் பாயிண்ட் ஒரு பதினாலு பக்கம் தான் இருக்கு, கொடுத்துட்டேன். சரிங்களா? அதுக்கப்புறமா கம்பராமாயணம். மோஸ்ட்லி கம்பராமாயணத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடல், அதுக்குள்ள இந்த குகன் வருவாரு, அந்த அனுமான் வருவாங்க, அதை ரிலேட்டட் தான் கேட்குறாங்க. ரைட்டு. ஆனா இப்ப சமீபமா பார்த்தீங்கன்னா அந்த பாடல்ல இருந்து ஒரு கேள்வி கேட்குறான், அதுக்கப்புறம் இந்த நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, நூல்வேலி இந்த சம்மந்தப்பட்டமா ரெண்டு கேள்வி கேட்டுறான். சரிங்களா? இது வந்து கடந்த இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த group two, group four, group three A, group eight இந்த எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் கேட்குறாங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், முதல்ல இதை படிச்சு முடிச்சிடும், இது ஈஸி இல்லையா? ஸோ அதனால் புது புக்கு பழைய புக்கு எல்லாத்துலேயும் சேர்த்து ஒரு ரெண்டு பக்கத்துக்கு கொடுத்துருக்குங்க. ஸ்ட்ராங்காக இவ்வளோதான் கேட்டால் இதில் தான் கேட்கணும், இல்லைன்னா பாடலில் கேட்கணும், அப்படி எடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ ஒன்று கேட்டால் நம்ம நோட்ஸ்லேருந்து வரணும், இல்லைன்னா புக்கில் இருக்கிற பாடல் ரிலேட்டடாக வரணும். சரிங்களா? ஸோ ஒரு கேள்வியாவது கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். என்ன அந்த ஒரு கேள்வி இதில் கேட்காம ராவணன் காவியத்தில் கேட்டுவானோ அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா ராவணன் காவியம் புதுசாக சேர்த்துருக்காங்க, அதே மாதிரி இது வரைக்கும் கொஸ்டினும் கேட்கல. அப்போது இதுல இருந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா? புரியுதுங்களா? ஸோ அதனால இதுக்கும் படிச்சுக்கோங்க அப்படின்னு தான் கொடுத்துருக்கேன். ரொம்ப சிம்பிளாக தான் பாருங்க, பதிமூணு பக்கம் தான், பதினாலு பக்கத்தில் ஒரு ரெண்டே லைன் தான் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதாங்க. சரிங்களா? கண்டிப்பாக இந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதுக்கான ஆன்லைன் டெஸ்ட்டெல்லாம் நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணிட்டு வரோம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு லிங்க் கொடுத்துருப்பேன், WhatsApp சேனலுக்கும் லிங்க் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆயிருங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். சரிங்களா சார்? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த PDF எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. வழக்கமாக நம்ம ஒரு நோட்ஸ் கொடுத்தா அது கீழவே கடந்த பத்து வருஷ கேள்விகள் கொடுப்போம். பட் இதில் வந்து கடந்த பத்து வருஷ கேள்விகள் நான் அட்டாச்மெண்ட் பண்ணனா இருபத்தஞ்சு பக்கம் போங்க. இருபத்தஞ்சு பக்கம்னும் போது ஒரு நாளில் முடிக்க முடியாது. நான் இப்போ இதை கொடுத்தது பதினாலு பக்கம் ஒரு நாளில் முடிச்சிடலாம். புரியுதுங்களா? ஸோ அந்த ஓல்டு கொஷின் பேப்பர் அட்டாச்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு சிரமமாக இருக்கும், முடிக்க முடியாது. அதனால தான் இதில் வந்து ஓல்டு கொஷின் பேப்பர் அட்டாச்மெண்ட் பண்ணலை. ரீசன் புரியுதுங்களா? சரிப்பா, இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே நவுந்து வாங்க. அப்படியே நவுந்து வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதிருக்கும், PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போட்டால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக அந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நாளைக்கும் இதே மாதிரி பல்கான டாபிக் தான் வரப்போகுது, சரிங்களா? ஸோ நாளைக்கு கிட்டத்தட்ட சிலபஸ் கிட்டே வர்ற மாதிரி நிறைய டாபிக்லாம் செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.